ஹாட்டி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு மாங்காய் தோட்ட புதையல் முன்னூற்றம்பது கோடி ரூபாய்க்கு அடிதடி. இது என்னங்க, ஏதோ மாங்காய் தோட்டம் முந்நூற்றம்பது கோடிக்கு அடிதடி அப்படின்னு சொன்னால் அரசியலா? இதில் அரசியல் இருக்கிறது, முதல்ல சொல்லிடுறேன். பூடகமாகத்தான் சொல்ல முடியும், புரிந்து கொண்டால் சுலபமாக புரிந்து கொள்ளலாம், அதில் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. சென்னைக்கு இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு பெரிய மாங்காய் தோட்டம் இருக்குது. அந்த மாங்காய் தோட்டத்தில் ஒரு மூத்த தொழிலதிபர் அந்த மாங்காய் தோட்டத்தை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தார். அதன் பிறகு இன்னொரு தொழிலதிபர் அதனுடைய பங்குதாரராக வருகிறார். இரண்டு தொழிலதிபர்களும் இந்த மாங்காய் தோட்டத்தை ஒரு சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகிறார்கள். இப்போது அந்த மாங்காய் தோட்ட தொழிலதிபர்களுக்கு அந்த தோட்டப்பகுதியில் சுற்றி இருக்கிற ஊர் மக்கள் பெரும் ஆதரவு. அந்த ரெண்டு தொழிலதிபர்கள் சொல்கிற கட்சிக்குத்தான் அந்த ஊர் மக்கள் ஓட்டு போடுவார்கள். அப்போது இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ஒரு கட்சி வந்து அந்த ரெண்டு மாங்காய் தொழிலதிபர்கள்கிட்ட நிற்கிறாங்க, உங்கள் ஊர் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடணுன்னு. சரி, என்ன தருவீங்கன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு ஐம்பது ரூபா அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க. ஐம்பது ரூபாய்னா என்னென்னு பார்த்துங்க, சி ஐம்பது சி அட்வான்ஸ் வாங்கி ஊர் மக்களை ஓட்டு போடுவதற்காக நாங்கள் பேசிக்கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து ஒரு கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். அங்கே வந்து இல்லை இல்லை, இந்த முறை உங்கள் ஊர் மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லி அது சின்ன தொழிலதிபர், அதாவது இந்த மாங்காய் தோட்டத்தினுடைய மூத்த தொழிலதிபருக்கு அடுத்து வருகிற சின்ன தொழிலதிபர் என்ன பண்ணுறாருன்னா ரகசியமாக பேசி ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கிறார். நூற்றம்பதுன்னா அதுவும் சி தான், நூற்றம்பது ரூபா வாங்கிறார். மூத்த தொழிலதிபர் கோபம், என்ன கேட்காம எதுக்கு இப்படி ஒரு ஒப்பந்தம் போடுற, எதுக்காக இப்படி பணம் வாங்குற அப்படின்னு சண்டை போடுறார். இல்லை இல்லை, நம்மளுடைய எதிர்காலத்துக்கு இது தேவை அப்படின்னு சொல்றாரு. மேங்காய் தோட்டத்தை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணலாம், ஆயிரக்கணக்கான ஏக்கர் வாங்கி மாந்தோட்டம் வைக்கலாம், இன்னும் பல ஊர் மக்கள் இந்த தோட்டத்துக்கு வருவாங்க, தொழில் செய்வாங்க, அவங்களும் நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றார். ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா ஒரு முடிவு எட்டப்படுகிறது. அந்த முடிவின்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து வந்த அந்த கட்சிக்காரர்களிடம் வாங்கிய தொகைக்கு ஊர் மக்கள்கிட்ட ஓட்டு போட சொல்லி ரெண்டு தொழிலதிபர்களும் கோரிக்கை வைக்கிறார்கள். இது முக்கியமான ஒரு திருப்பம் என்ன ட்விஸ்ட்டுன்னா, தமிழ்நாட்டில் இன்னொரு கட்சி தலைவர்கள் போய் மாங்காய் தொழிலதிபர்களை சந்திக்கிறார்கள். நீங்கள் முதல்ல ஒரு கட்சி தலைவர் வந்தார்ல, ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கினீங்களே, அந்த கட்சிக்கு ஓட்டு போடவே கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் மனம் மாறி ஓட்டு போடக்கூடாது, அதற்கான காணிக்கை என்று இன்னொரு நூற்றம்பது ரூபா தராங்க. ஸோ யாருன்னு புரியும் உங்களுக்கு, மூணாவதா நூற்றம்பது ரூபா கொடுத்த கட்சி தலைவர் யாருன்னு தெரியும். சரி, கிட்டத்தட்ட முதல்ல ஒரு கட்சி கோரிக்கை வைக்குது, அது ஏற்கனவே ரொம்ப நெருக்கமாக இருந்த கட்சி, அதில் ஒரு ஐம்பது அட்வான்ஸு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடந்து வந்து அங்கே ஒரு நூற்றம்பது. அப்புறம் இந்த ஐம்பது ரூபா கொடுத்தவங்களுக்கு நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டு ஒரு ஓட்டு விடக்கூடாதுன்னு இன்னொரு கட்சி நூற்றம்பது, கிட்டத்தட்ட நூற்றம்பது நூற்றம்பது முந்நூறு ஒரு ஐம்பது முந்நூற்றம்பது ரூபாய் இந்த மாந்தோட்ட தொழில்களுக்கு கல்லா கட்டிட்டாங்க. சரி, எப்படியோ முடிஞ்சதெல்லாம் போச்சு. ஆனால் இப்போ ஒரு ஆறு மாசமா இந்த மூத்த மாந்தோட்ட தொழிலதிபருக்கும் இளைய மாந்தோட்ட தொழிலதிபருக்கும் சண்டை. என்ன சண்டைன்னா, இந்த தோட்டத்தை யார் நிர்வகிப்பது அப்படின்னு ஒரு சண்டையில குடும்பத்தில் இருக்கிறவங்க பஞ்சாயத்துக்கு வராங்க. இந்த தோட்டத்தில் பேரனுக்கும் பங்கு கொடுங்க, அக்கா தங்கச்சிக்கு பங்கு கொடுங்க, உறவினர்களுக்கெல்லாம் பங்கு கொடுங்கன்னு வரும்போது வருகிற பிரச்சனை, மூத்த தொழிலதிபர் இளைய தொழிலதிபரை மிரட்டி பார்க்கிறார். ஒன்றும் நடக்கல. சமீபத்தில் ஒரு பெரிய ரசாபாசம் வருகிறது பஞ்சாயத்துக்கு இடையில. இந்த தோட்டத்துக்கு நான் தான் அதிபதி, ஒரே அதிபதி, இந்த தோட்டத்துக்கு வேற பங்குதாரரே இல்லைன்னு சொல்லி மூத்தவர் அறிவிக்கிறார். காரணம், இந்த நிலத்தை வாங்கி மாங்கன்று வச்சு இதை பெருக்கி இத்தனை மாங்காக்கள் தொங்குகிற ஒரு பெரிய நிலப்பரப்பை உருவாக்கியவன் நான் தான், எனக்கு தான் இதுல சொந்தம், நான் வைக்கிறதா சட்டம், நான் சொல்றவங்க தான் இங்க மாங்காய் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு திடீர்னு ஸ்டேட்மெண்ட் விடுறார். இது இளைய தொழிலதிபருக்கு சண்டை வருது. ஐயோ என்ன அது திடீர்னு வந்து நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தாரு, பேரனுக்கு பங்கு இல்லை, அக்கா தங்கச்சிக்கு பங்கு இல்லைன்னு இப்படி சண்டை பிடிக்கிறாரு, இவருக்கு வேற வயசாகி போச்சே, சொன்ன பேச்சை கேட்க மாட்டாரு, நம்ம தானே இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமா மாந்தோட்டத்தை நல்லா நிர்வகிச்சோன்னு சொல்லி பேசி பார்க்குறார். நடக்கலை. இப்போ என்ன பிரச்சனைனா, பேரனுக்கு பங்கு கொடு, அக்கா தங்கச்சிக்கு பங்கு கொடுல, இந்த முன்னூத்தம்பது ரூபாயையும் சின்ன தொழிலதிபர்கிட்ட மாட்டிக்கிச்சு. ஒரே ஒருத்தர்கிட்ட முன்னூத்தம்பது மாட்டிக்கிறதால எப்படியாச்சும் அதில் பங்கு வேண்டும் என்று கேட்கிறார் மூத்த தொழிலதிபர். கேட்டா மரியாதையும் கொடுக்க மாட்டீங்க, பணத்துல பங்கும் தர மாட்டேங்கிறீங்க, என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து வந்த சண்டை தான் இப்போது நடக்கிற சண்டை. முழுக்க முழுக்க பணமா பாசமா என்ற சண்டையில் யார் ஜெயிக்க போகிறாருன்னு தெரியல. அடுத்து வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலுக்காக இந்த ரெண்டு மாங்காய் தொழிலதிபர்கள்கிட்ட பல கட்சிகள் வரப்போகின்றன, கோரிக்கை வைக்க போகின்றன. ஏற்கனவே நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு முதல்ல ஒரு கட்சி ஐம்பது ரூபா கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்தை திருப்பி கேட்டிருக்காங்க. நீங்க தான் வந்து தொலை தூரத்திலிருந்து வந்த கட்சி கிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டீங்களே, ஊர் மக்கள் ஓட்டு போடணும்னு, அப்போ நாங்கள் கொடுத்த ஐம்பது ரூபாய் கொடுத்துருங்கன்னு. இப்போ கொடுக்க மாட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தேர்தல் வருது, அந்த தேர்தலுக்கு அட்வான்ஸா வச்சுக்கிறோம், அப்போ நான் உங்ககிட்ட வருவோம்னு சொன்னதாக ஒரு தகவல். அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்குற அளவுக்கு தொழிலதிபர்கள் தங்கள் கட்டுப்பாட்டை இன்னும் வைத்திருக்கிறார்கள் என்பது வேறு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் பணம் தருவார்களா, இனிமேல் பணம் கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல போறாங்களா என்பதெல்லாம் வேறு. இந்த பண விவகாரத்தில் நடக்கிற கூத்து இருக்குல்ல, இன்னும் அடுத்த வாரத்தில் ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் வெடிக்கும் என்று சொல்கிறார்கள். பார்ப்போம்.